ஜெய் ஸ்ரீராம். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா, அதாவது பாகலூர் மெயின் ரோட்டில் பெங்களூர் போகிற வழியில் தான் இருக்குங்க. தமிழ்நாடு செக் போஸ்ட்டு தாண்டி ஒரு 1 கிலோமீட்டர் தாண்டினீங்கன்னா நம்ம ஜெய் ஆஞ்சநேயர் கோவில் இருக்குங்க. பார்க்குறதுக்கு வந்து அழகாக அற்புதமாக செம்மையாக இருக்காருங்க. ஜெய் ஸ்ரீராம். ஏன்னா ராமனுக்காக வந்து ஒரு சஞ்சய் மலையவே பேத்துட்டு வந்தவர். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு ஆஞ்சநேயர் இவர். ஸோ அதனால் இவர் வந்து ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு கூடவே இருப்பாருங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அனுமன். ஜெய் ஸ்ரீராம். ஸோ கடைசி வரையும் வந்து அவர் பார்த்தீங்கன்னா ராமனுக்காகவும் லக்ஷ்மணனுக்காகவும் சீதைக்காகவுமே வாழ்ந்தவர். அவ்வளோ ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேருக்குமே. ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையவே அழிச்சார். அதாவது சீதையை மீட்டுட்டு வர போவார். அப்போ வந்து அங்கே இருக்கிற அரக்கர்கள்லாம் மிரட்டுவாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க, இந்த குரங்கை பிடிச்சி கட்டுங்கடா, வாலில் துணியை சுற்றி எரிங்கடான்னு சொல்லுவாங்க. எரிச்ச அப்புறம் எல்லாம் இலங்கை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாம் வீடு ஃபுல்லாக பற்ற வச்சுட்டு சீதையை தூக்கிட்டு வந்துடுவார். அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கடவுள் தான் சொல்லணும். அதுக்கு ஆப்போசிட்டில் இந்த டெம்பிள் இருக்குது. ஸோ மறக்காமல் பாகலூர் போனீங்கன்னா இவரை வழிபட்டுட்டு போங்க. ஜெய் ஸ்ரீராம்.